அருமை தம்பி vijay Murali அவர்களே, அருமை சகோதரர் கருணாகரன் அவர்களே, அன்பிற்குரிய சுதந்திரதாஸ் அவர்களே, மற்றும் இங்கே வாழ்த்தி பேசிய அத்தனை பேரையும் நான் வாழ்த்தி வணங்கி, ஒரு சிறிய முயற்சி, ஆனால் ஒரு பெரிய மனசு. எனக்கு முதல்ல உங்களை தான் நான் ஊடக நண்பர்களை, அருமை தம்பிகளை தான் பாராட்டணும். ஒரு சாங்னாலும் உங்க நிறைவா மன நிறைவா வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரா இன்னைக்கு ஒரு அடுத்து படம் எடுக்க போறாரு. ஆனா அவருடைய முதல் முயற்சிக்கு நீங்க வந்திருக்கீங்களே, உங்களை நான் முதலில் பாராட்டுகிறேன். ஏன்னா அவர் சாங் எடுத்துட்டாரு, ஆடிட்டாரு, டான்ஸு கூட ஆடினாங்க. நாம் எல்லாரும் அந்த பெண்களை மொத்தமா பார்த்தோம். ஆனா ஒருத்த மட்டும் அந்த இடுப்பை மட்டும் பார்த்தான். vijay Murali அந்த இடுப்புல இருந்து இன்னும் கையை எடுக்கலன்றான். அப்ப நம்ம வந்து முழுக்க நடனத்தை பார்த்தோம். அப்ப vijay Murali இடுப்பை மட்டும் பார்க்கறான் இல்லையா? அவன் ரசனை எதுலையுமே ஒரு சின்ன குசும்பத்தை சேர்ப்பது vijay முரளிய மனம், ஒரு சிரிப்புக்காக, ஒரு தமாஷ், அவ்வளவுதான். இதுல அருமை சகோதரர், மெட்ரோ ரயிலாட்டம் சீறி போகாதே, மேக்னட் மைண்டாலே ஒட்டி பார்க்காதே என்கிற அந்த பல்லவியில் துவங்குகிற அந்த பாட்டு பெரிய அர்த்தத்தை கொடுக்கவில்லை, பெரிய கருத்துக்களை சொல்லுகிறல, ஒரு பொழுதுபோக்கு ஜாலியா. அவரும் அதுல ஹீரோவா அருமை தம்பி மோகன்குமார் அவரே அந்த பாட்டை எழுதியிருக்காரு, அவரு கூட நடனம் ஆடியிருக்காரு. பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கு. நான் அந்த மாதிரி உருவம் படைச்சவங்க டான்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த பெண்களுக்கு ஈடு கொடுக்கிற அளவிற்கு அவர் நிறைவா பண்ணியிருக்காரு. நம்ம செகண்ட் டைம் பார்க்கும்போது கூட இன்னும் கொஞ்சம் அதை பார்க்கணும் மாதிரி தான் தோணுச்சு. ஆக அந்த அளவுக்கு அதில் அதிக கவர்ச்சி குறைவா இருந்தது, விரசம் இல்லை. விரசம் இல்லாம கவர்ச்சி இருந்தது, அது வேணும். இப்போ யங்ஸ்டர்ஸ் பார்க்கணும்னா சும்மா அவர் புதுசு பார்க்கணும், எல்லாரும் பார்த்துட மாட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி அதை நாகரிகமா பண்ணியிருந்தார். எல்லாரும் பார்க்குற அளவுக்கு நாகரிகமா பண்ணியிருந்தார். தாய்மார்களும் பார்க்கலாம். அதுதான் எனக்கு வேணும். தமிழ் சினிமாவில் தாய்மார்கள், தங்கச்சி, அக்கா, குழந்தை, அம்மா எல்லாரும் படம் பார்க்கணும். அதை கண்ணை கூசி அட பாவி அப்படின்னு சில விரச காட்சிகள் நான் உங்களுக்கு தெரியும். ஒரு முறை நம்ம dhanush ஒரு படத்துல, இந்த கௌதம் மேனன் படம், படம் பூரா முத்தம் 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 முத்தம், பார்க்கறதுக்கே சங்கடமா போச்சு. தாய்மார்கள்லாம் கூச்சப்படுற அளவுக்கு. அதை நான் அட்டாக் பண்ணி பேசுனேன், அது தவறு. நம்ம தமிழ் பண்பாடு அப்படி சொல்லலை. அளவா எல்லாமே கொஞ்சம் அளவா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மன நிறைவா பாராட்டலாம். ஆக அந்த அளவுக்கு இந்த ஒரு சாங் இருந்தா கூட நிறைவா பண்ணியிருக்காரு. கேமராமேன் பிரமாதமா பண்ணியிருக்காரு. இசையும் நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. இது மக்களை சென்று சேரும். அதற்கு உங்கள் உறுதுணை தான் வேண்டும். எவ்வளோ சின்ன படங்களை ப்ரமோட் பண்ணியிருக்கீங்க, பெரிய படங்களை கூட கொஞ்சம் குறைச்சி பண்ணுவீங்க. ஆனா சின்ன படங்களை நிறைவா பண்ணணும், அதான் தர்மம். சின்னவங்களை தூக்கி விடுங்க, நாளைக்கு அவன் நம்ம பார்க்க போறதில்ல. தூக்கி நீங்க 2-3 ஹீரோ வந்திருக்காங்க, புது புது ஹீரோக்கள் பார்த்த உடனே தூக்கி எங்கேயோ கோடிக்கு போயிட்டாங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு. எடுத்த உடனே இந்த கோடியா எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் அந்த காலத்துல 2 படம் வெற்றி பெற்றா 5000 10,000 தான் ஏற்றுவாங்களாம். அது கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டு கேட்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் இருந்தேன் அப்போ, பேசும் தெய்வம்னு ஒரு படம், Sivaji, K S Gopalakrishnan direction, super hit Pesum Theivam. அதுக்கப்புறம் சிவாஜியுடைய தம்பி தான் டேட் பார்ப்பார், சிவாஜி பார்க்க மாட்டார். சம்பளம் பேசுறதெல்லாம் சிவாஜி தம்பி சண்முகம். அவரு கற்பக ஸ்டுடியோவுக்கு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வந்து சும்மா ஏதோ பேசிட்டு படம் பிரமாதம் போகுது, நல்லா போகுது, நல்ல கலெக்ஷன். ஏன் முதலாளி போன படம் 75,000 கொடுத்தீங்க, இது பேசும் தெய்வத்துக்கு சம்பளம் 75,000 சிவாஜிக்கு. படம் சூப்பர் ஹிட்டு, இந்த படத்துல ஒரு 25,000 போட்டு 1 லட்சமா கொடுக்க கூடாதா கெஞ்சினாருங்க. 1,25,000க்கு அந்த சிவாஜி கணேசனுடைய தம்பி சண்முகம் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாருங்க. கடைசியில் எவ்வளோ தெரியுமா போட்டு கொடுத்தாரு? 15,000 போட்டு 90,000 கொடுத்தாரு அந்த காலத்துல. இப்ப பார்த்தா ஒரு தம்பி ஒரு படம் டைரக்டரால வெற்றி பெறுது, ப்ரொடியூசரா வெற்றி பெறுது. ஹீரோ நல்லா இருக்கட்டும், ஹீரோக்கள் நல்லா வரட்டும், வரணும். ஆனா எடுத்த உடனே 3 கோடி 4 கோடின்னு போயிடுறாங்க. கோடியை தொட்டுட்டா அப்புறம் எப்படி ப்ரொடியூசருடைய கதி என்ன? அதனால தான் இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஸ்ட்ரைக் அறிவிக்கிற அளவுக்கு ப்ரொடியூசர்களுக்கு சிரமங்கள் இருக்கு. ஸ்ட்ரைக் அறிவிச்சு அதை அவங்க என்ன பண்ண போறாங்க?
எதிர்பக்கம் என்ன பண்ண போறாங்களோ அப்புறம் அது வேற, அதை சமாளிக்கணும். ஆனால் ஒத்து போகணும் ரெண்டு பேரும். ப்ரொடியூசருடைய கஷ்டங்களை உணர்ந்து நடிகர்களும் டெக்னீஷியன்களும் டைரக்டர்களும் ஒத்து போகணும். ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அப்போ செலவினங்களை குறைத்து, பட்ஜெட்டை குறைச்சி, சம்பளத்தை குறைச்சி, பேட்டாக்களை குறைச்சி பண்ணால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். ப்ரொடியூசர் வாழ்ந்தால் நல்லா சக்சஸ் பண்ணால் அடுத்து படம் தான் எடுப்பாங்க. நடிகர்கள் சம்பளம் 2 கோடி 3 கோடி வாங்கினா சொத்து தான் வாங்குவாங்க. அந்த பணம் திரும்பி ஃபீல்டுக்கு சினிமாவுக்கு வராது. ஆனால் ப்ரொடியூசர் ஜெயிச்சா அதை வர்ற பணம் அடுத்து படம் தான் எடுப்பாங்க. அதனால தான் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அதனால ஆயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் பிழைக்குது. என் வருத்தம், என்னுடைய கவலையெல்லாம் அதுதான். தொழிலாளர் இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்க, முன்னொரு தடவை விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூப் ரேட்டை குறைக்கணும். அப்போ 8000 ரூபா வாரத்துக்கு கியூப் ரேட்டை குறைக்கணும்னு ஒரு ஸ்ட்ரைக் அறிவிச்சார். ப்ரொடியூசர்ஸ் படம் எடுக்கக்கூடாது. 4 மாசமா இப்போ போச்சுன்னு நினைக்கிறேன். எவ்வளோப்பா? அந்த தொழிலாளிகள், துணை நடிகர்கள் பட்ட கஷ்டம் இருக்க அந்த 4 மாசம். பெரிய நடிகர்கள்லாம் ஒரு டொனேஷன் கொடுத்தா அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அந்த தொழிலாளியுடைய கஷ்டம். அதனால ப்ரொடியூசர் கவுன்சிலுடைய நியாயமான கோரிக்கைகளை உணர்ந்து நடிகர் சங்கமும் ஒத்து ஸ்ட்ரைக்கே இல்லாமல் பேச்சுவார்த்தை மூலமா இதை முடிச்சா நல்லதுன்னு என்னுடைய வேண்டுகோள். அது நடக்கும், நிச்சயமா அது நடக்கும். எனக்கு இந்த தம்பி அடுத்து முதல்ல நெறின்னு ஒரு படம் பண்ணியிருக்கார் மோகன்குமார், நல்ல படமா.
ஜெயிச்சா பேச்சுவார்த்தை மூலமாக நல்லது நடக்கும்.
அதை ஒரு விஷயம் சொன்னார், அந்த கதையை ரைட்ஸ் வாங்கி vijay நடிச்ச ஒரு படம் எடுத்தாங்களாம், மாஸ்டர்.
பேச்சுவார்த்தை மூலமாக நடவடிக்கை எடுக்கணும்.
நெறின்ற படத்துடைய அதை ரைட்ஸ் வாங்கி தான் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, நெறியில அந்த பேராசிரியர் நல்லவரா ஒழுக்கம் உள்ளவரா அவர் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதை ரைட்ஸ் வாங்கினவங்க அந்த ப்ரொஃபஸர் vijay குடிகாரனா முதல் ஷாட்டே குடிக்கிற ஷாட்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் திருந்துறாரு, கஞ்சா கடத்துற, அப்படி அந்த ஒரு நல்ல கதையை குடிகார கதையாக்கியது அந்த பெரிய ஹீரோக்கள். ஆக அந்த மாதிரி ஒரு நல்ல படம் நெறி என்ற படத்தை எடுத்தவர் இப்போ ஒரு ஆல்பத்தின் மூலமாக மறுபடியும் வந்திருக்கார். அடுத்து படம் பண்ண போறாரு. அவர் படம் பண்ணும், நல்ல படம் பண்ணும், தமிழ் கலாச்சாரம் பண்பாடு மிக்க அற்புதமான படம் பண்ணும். தமிழக மக்கள் நிச்சயம் ஆதரிப்பார்கள். நல்ல படங்கள் இன்னைக்கு நல்லா ஓடுது. கதைக்களம்னா முக்கியம்.
ஹீரோலாம் அப்புறம் கதையை ஒழுங்கா பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க, படம் எடுக்கிறத சிக்கனமா எடுங்க என்பதை சொல்லி, இது எதை இப்படி எடுத்தாலும் அதையெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்னுடைய ஊடக சகோதரர்கள். உங்களை நான் வணங்குகிறேன். உங்கள் தொண்டு சேவை பெரியது. ஆக நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்களே நல்லா இருக்கணும். எல்லாரையும் உயர்த்திட்டு நீங்க ஏணி மாதிரி இருந்த ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் ஒரே லெவலில் தான் இருப்பாங்க. நான் 18 வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சராக இருந்தேன், அப்புறம் ரிசைன் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் என்னைக்குமே ஒரு நாள் நீங்களும் உயர வேண்டும் வாழ்க்கையில் என வாழ்த்தி, இந்த மெட்ரோ பாடல் மக்களின் மனதை தொட வேண்டும், அது வேகமாக வளர்ச்சி பெற வேண்டும். அது உங்கள் முயற்சியால் உங்கள் உழைப்பால் பெரிதாக நடக்கும். அவர் எடுக்கிற அடுத்த படமும் வெற்றி படமாக அமைய வாழ்த்துகிறேன். அவருடைய மகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.